வணக்கம். தலம்தோறும் தலைவன் இரண்டாவது தலம் திரு உத்தரகோச மங்கை ஶ்ரீ மங்களேஸ்வரர். வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்து ஒன்று ஒளிர்கின்ற நீள்முடி உத்தரகோச மங்கைக்கு அரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்ன தோற்றம் செழும் சுடரே. திருவாசகம். இறைவனுக்கென்று சொந்த ஊர் இருக்கிறதா? உலகமே அவன் வீடு என்னும்போது அவனுக்கு என்று ஊர் உள்ளதா? சிவம் என்பது என்ன? அது ஒரு பொதுவான சொல். சிவம் என்றால் எல்லா உயிர்களுக்கும் நன்மை அளிக்கின்ற பிரகாசமான ஒளி என்பதே பொருள். நன்மை என்று மற்றொரு பொருளும் உண்டு. ஈசனை நம்பினால் எங்கும் நன்மை, எதிலும் நன்மை. அதனால்தான் சிவ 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 என்று சொல்கிறோம். எங்கும் நிறை பரம்பொருள்தான் சிவம். முத்தொழிலையும் நடத்தும் மும்மூர்த்தியாய் அவரே விளங்குகிறார். ஒன்றிய இருசுடர் உம்பர்கள் பிறவும் படைத்தளித்தழிப்ப மும்மூர்த்திகள் ஆயினை என்கிறார் சம்பந்தர். ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி என்கிறது பெரிய புராணம். சொல்லுவதற்கு அரியலன். சொற்களை தாண்டி விண்ணுலகும் மேவி நிற்பவனுக்கு சொந்த ஊர் என்று திரு உத்தரகோச மங்கையை குறிக்கிறார்கள். இறைவனின் சொந்த ஊர், உலகிலேயே முதலில் தோன்றிய கோவில். நவக்கிரகங்கள் அறியப்படாத காலத்தில் அறியப்பட்ட சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே உள்ள கோவில். ராமாயண காலத்திற்கு முன்பிருந்தே சிறப்பு பெற்ற கோவில் என்று பல பெருமைகள் பெற்ற தலம் உத்தரகோச மங்கை. ராவணனின் திருமணம் தாமதமாகிக் கொண்டே இருந்தது. அவன் இத்தலத்திற்கு வந்து ஈசனை வேண்டி பின்பு திருமணம் நடந்ததாக வரலாற்று குறிப்பு கூறுகிறது. எனவே இறைவன் மங்களநாதர் என்று அழைக்கப்படுகிறார். மண்டோதரி வணங்கிய கோவில் இது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் தோன்றுவதற்கும் முன்பே தோன்றியது இந்த கோவில். மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது என்று இதனை பெருமையுடன் குறிப்பிடுகிறார்கள். திரு உத்தரகோச மங்கையின் பொருள் அம்பாளுக்கு ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை விளக்கிய இடம் என்பதே. மாணிக்க வாசகருக்கும் பிரணவ பொருள் உரைத்த தலம் இது. மண்டோதரி புத்திரப்பேறு இல்லாமல் மனம் கலங்கிய போது ராவணன் இத்தலத்து இறைவனை வணங்கினால் புத்திரன் பிறப்பான் என்று வழிகாட்டுகிறான். அதன்படி மிகுந்த பக்தி சிரத்தையுடன் இறைவனை நோக்கி தவம் இருக்கிறாள் மண்டோதரி. அதில் மகிழ்ந்த ஈசன் அவளுக்கு அருள் வழங்க விரும்புகிறார்.
அப்பொழுது அங்கிருந்து தவம் செய்த 1000 முனிவர்களிடம் மண்டோதரிக்கு அருள் செய்ய யாம் இலங்கை செல்கிறோம், நீங்கள் இந்த இடத்தை விட்டு அகலாது இருப்பீர்களாக என்று பணிக்கிறார். ராவணனால் எப்போது என் மேனி தீண்டப்படுகிறதோ அப்போது இங்குள்ள குளத்தில் நடுவில் அக்னி குழம்பு தோன்றும் என்று அசரீரியாக உரைக்கிறார். கற்பின் அரசியாய் விளங்கிய மண்டோதரி தன் மனதில் ஈசனை ஒரு குழந்தையாக பாவித்து பூஜித்து வந்தாள். அதனால் அவளுக்கு ஈசன் குழந்தையாக காட்சி தருகிறார். அதன் அழகில் தேஜோமயமான பிரகாசத்தில் மயங்கிய மண்டோதரி சிலிர்த்து பரவசமுடன் கண்ணீர் மல்க மெய் மறந்து நிற்கிறாள். அப்போது அங்கு வந்த ராவணன் குழந்தையின் பேரழகில் மயங்கி அதை கையில் எடுத்து கொஞ்சுகிறான். அவன் கை தீண்டிய உடனே உத்தரகோச மங்கை ஆலயத்தில் உள்ள குளத்தில் அக்கினி எழுகிறது. அதை கண்ட 1000 முனிவர்களும் அந்த அக்னியில் வீழ்ந்து மறைந்தனர். ஆலயத்திற்கு திரும்பிய ஐயன் அந்த முனிவர்கள் 1000 பேரையும் தம்முள் ஐக்கியமுறச் செய்து சகசிரலிங்கமாக தரிசனம் தருகிறார். 1000 முனிவர்களுக்கும் ஈசன் உமாதேவியோடு விடை மீது அமர்ந்து காட்சி தந்து அருளியதால் ஐயன் காட்சி கொடுத்த நாயகன் என்றும் அழைக்கப்படுகிறார். அக்னி தீர்த்தம் கோயில் உள்ளேயும் வெளியில் பிரம்மா தீர்த்தம், மொய்யார் தடம் பொய்கை தீர்த்தம், வியாச தீர்த்தம், சீதள தீர்த்தம் என 4 தீர்த்தங்கள் உள்ளது. அக்னி தீர்த்தத்துடன் மங்கள தீர்த்தமும் உள்ளேயே உள்ளது. திருவாசகத்தில் 38 இடங்களில் இத்தலம் புகழ்ந்து போற்றப்படுகிறது. இது தேவார வைப்புத்தலம். அதாவது நேரடியாக இங்கு தேவாரம் பாடப்படாமல் தேவார பதிகத்தின் நடுவில் இத்தலத்தில் உறையும் இறைவனை புகழ்ந்து பாடுவது. கீர்த்தி திருவகலில் உத்தரகோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் என்றும் 1000 முனிவர்களுக்கு தன் தோற்றத்தை காட்டிய வரலாறு குறிப்பிடப்படுகிறது. மேலும் மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளையும் என்ற தொடர் ஈசன் அம்பிகைக்கு பிரணவ மந்திர பொருள் கூறியதை குறிக்கிறது. இங்குள்ள நடராஜர் ஆதி சிதம்பரேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இது ரத்தின சபை என்றும் அழைக்கப்படுகிறது. முன்பு இந்த இடம் இலந்தை மரங்கள் நிறைந்த இடமாக இருந்ததால் இலந்தை வனம் என்றும், தட்சிண கைலாயம், பத்ரிகாரண்யம், வியாக்கிரபுரம், ஆதி சிதம்பரம், சதுர்வேதிபுரி என்றும் அழைக்கப்படுகிறது. இங்குள்ள பிரகார சுவரில் திருவாசக பதிகங்கள் கல்லில் பொறிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் ஈசனின் அடிமுடிக்கான பிரம்மாவும் விஷ்ணுவும் முயற்சிக்க பிரம்மாவுக்கு சாதகமாக தாழம்பு பொய் சாட்சி கூறியது. அதனால் கோபமடைந்த ஈசன் இனி தாழம்பூவை தன் பூஜையில் சேர்க்கக்கூடாது என்று சாபமளித்து விட்டார்.
எனவே எந்த சிவன் கோயில்களிலும் தாழம்பூவை பூஜையில் சேர்ப்பதில்லை. மாறாக அதற்கு சாப நிவர்த்தி ஏற்பட்ட தலம் உத்தரகோச மங்கை என்பதால் இங்கு பூஜையின் போது ஈசனுக்கு தாழம்பூ சேர்க்கப்படுகிறது. நடராஜருக்குரிய 6 கால அபிஷேக சமயங்களில் இறைவன் தாண்டவமாடி காட்சி தரும் ஐதீகமும் நடைபெறுகிறது. ராமேஸ்வரம் கோயில் பிரகாரம் போலவே அழகான மிக நீண்ட பெரியதான கலை அழகு மிகுந்த பிரகாரம். இக்கோவில் அகழி அமைப்பில் உள்ளதால் உள்ளே செல்ல மரப்படிகள் உள்ளது. இங்கு அறையில் அம்பிகைக்காக இறைவன் ஆடிய நடனத்தை தான் சிதம்பரத்தில் அம்பலத்தில் ஆடினார் என்கிறார்கள். இங்குள்ள நடராஜர் அதி அற்புதமான 5.5 அடி உயரமுடைய முழுவதும் மரகத கல்லாலான திருமேனி, விலை மதிப்பிட முடியாதது. ஆண்டு முழுவதும் சந்தன காப்பிலேயே காட்சி தரும் இறைவனின் திருமேனியை உள்வைத்தே சன்னதி கட்டப்பட்டுள்ளதால் இறைவன் உலா வருவதில்லை. அதற்கென தனி மூர்த்தம் உள்ளது. மார்கழி திருவாதிரையின் போது மட்டுமே இச்சந்தன காப்பு முழுவதுமாக களையப்பட்டு அபிஷேகங்கள் அற்புதமாக நடைபெறுகின்றன. நாள்தோறும் உச்சிக்காலத்தில் ஸ்படிகலிங்கம் மரகதலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். அதை காண கண் கோடி வேண்டும். உமாமகேஸ்வரரை தரிசித்துவிட்டு பிரகார வலமாக வந்தால் திருப்பதிகங்கள் எழுதப்பட்டிருப்பதை காணலாம். அருகில் குருந்தமர உபதேச சந்நிதியும் காணலாம். கல்லில் குருந்தமரம் செதுக்கப்பட்டு அதன் கீழ் அமர்ந்து இறைவன் குருவாக இருந்து மாணிக்க வாசகருக்கு உபதேசம் செய்யும் அற்புத காட்சி உள்ளது. நம்மை சிலிர்க்க வைக்கும் சிற்பக்கலை இது. நடராஜர் கோயிலுக்கு அருகிலேயே சகஸ்ரலிங்க சந்நிதி உள்ள தனிக்கோவில் உள்ளது. மூலத்திருமேனியில் நெடுக்கு கீற்றுகளும் 1000 என்ற எண்ணிக்கையில் உட்புறத்தில் தலமரத்தின் வேரும் உள்ளது. இங்கு வியாசரும் காகபுஜண்டரும் தவம் செய்வதாக ஐதீகம். அருகிலேயே தலமரமான இலந்தை மரமும் உள்ளது. இந்த ஆலயம் முற்பிறவி பாபங்கள், சாப விமோசனங்கள், தோஷங்கள் போக்கும் தலமாக விளங்குகிறது. திருமணத்தடை, குழந்தையின்மை, கல்வி, வேலை என்று பல குறைகளையும் நீக்கும் அற்புத தலமாக விளங்குகிறது. நம் பாரத பூமி புண்ணிய பூமி. பல மகான்களும் ரிஷிகளும் தோன்றி மனித உயிர்கள் தங்கள் குற்றம் குறைகள் நீங்கி முழு அமைதி நிம்மதியுடன் வாழ ஏராளமான வழிமுறைகளை காட்டியுள்ளார்கள். அவர்கள் வேத வழிபாடு செய்த எண்ணற்ற தலங்கள் இன்றும் ஏராளமான ஆன்மீக அதிர்வுகளுடன் விளங்குகிறது. புராதனமும் புராணம் வரலாறும் இணைந்த அரிய பல திருக்கோயில்களில் உத்தரகோச மங்கையும் ஒன்று. சுமார் 3000 வருடங்களுக்கு முந்தையது. இதுவே ஈசனின் சொந்த ஊர்.
திருவிளையாடல் புராணத்தில் வரும் வலைவீசி மீன் பிடித்த படலம் இத்தலத்தில் தான் நிகழ்ந்தது. பாண்டிய மன்னர்களே இதன் திருப்பணிகளை செய்தனர். இத்தலத்தில்தான் இந்திரன் தனது ஐராவதத்தை முருகனுக்கு அளித்தான் என்று ஆதி சிதம்பர மகாத்மியம் என்ற புராண நூல் விளக்குகிறது. இன்று வரை ராமநாதபுரம் சமஸ்தான ஆளுகைக்கு உட்பட்டது இக்கோயில். அழகான சிற்பங்கள் கோவில் முழுவதும் நிறைந்து காணப்படுகிறது. இங்குள்ள கோவில் குளத்தில் வாழும் மீன்கள் கடல் நீரில் வாழும் மீன்கள் என்பது இத்தலத்தின் சிறப்பு. இங்கு மரகத லிங்கம் இருப்பதை அறிந்து இதை கொள்ளையடிக்க அலாவுதீன் கில்ஜி முயன்ற போது அவன் கண்களுக்கு லிங்கம் தெரியவே இல்லையாம். காகபுஜண்டருக்கு கௌதம முனிவரால் ஏற்பட்ட சாபம் இங்குதான் நீங்கியது. 60,000 சிவனடியார்கள் இங்கு ஞான உபதேசம் பெற்றார்கள். பல அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த உத்தரகோச மங்கை ஈசனை மனதார நினைத்தாலே சகலவிதமான துன்பங்களும் நீங்கும் என்பது சத்தியமான உண்மை. ஓம் சிவ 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 ஓம். ஓம் நமச்சிவாயா. நன்றி, வணக்கம்.